தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கோவில் தேரோட்டம் மற்றும் தெப்ப விழாக்களில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பழனி முருகன் கோவிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் முத்துக்குமாரசுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதியில் உள்ள உடையபிராட்டி அம்மன் கோவில் தேரோட்டம் ஏராளமான பக்தர்களின் பங்கேற்புடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. தேருக்கு முன்னால் நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் மாம்பழங்கள் சூறை வீசப்பட்டன. அவற்றை பிடிக்க பக்தர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பிடித்தனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் உள்ள கண்ணுடைய நாயகி அம்மன் கோவிலில் வைகாசி விசாக தேரோட்டம் செண்டை மேள முழக்கத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே உள்ள பாலநாகம்மாள் ஆலயத்தில் வைகாசி மாத பெருவிழாவை இலங்கை தமிழர்கள் பக்தி பரவசத்துடன் கொண்டாடினர். உடலில் அலகு குத்தியும் காவடி எடுத்து நடனமாடியும் 10 கிலோமீட்டர் தொலைவு வரை இலங்கை தமிழர்கள் சென்றனர். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் முழுநிலவு நாளையொட்டி பக்தர்கள் மலைவலம் சென்றனர். திருவாரூர் தியாகராஜர் கோவில் தெப்ப விழா வண்ண மின் விளக்கு அலங்காரத்துடன் வண்ணமயமாக நடைபெற்றது. இதேபோல் 54 ஆண்டுகளுக்கு பின்னர் திண்டுக்கல் அபிராமியம்மன் கோவில் குளத்தில் நடைபெற்ற தெப்ப திருவிழாவில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமி கோவிலில் திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மங்கள மேள முழக்கத்துடனும் சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்களுடனும் நடைபெற்ற இந்நிகழ்வில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதேபோல் சென்னை வடபழனி முருகன் கோவிலில் பிரம்மோற்சவத்தின் 9ஆம் நாள் நிகழ்வாக திருக்கல்யாணம் நடைபெற்றது. கலச பூசை, காப்பு கட்டுதல், மாலை மாற்றுதல், பால் பழம் கொடுத்தல் உள்ளிட்ட நிகழ்வுகளுக்கு பின்னர் வேத மந்திரங்கள் ஒலிக்க சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெற்றது.